So welcome to back SJK Wrestling Tamil. So நாம் அன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சில இன்ட்ரெஸ்டிங்கான wrestling news update and important wrestling நியூஸை பற்றி தான் நாம அன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் புதுசாக வந்திருக்கிற நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு விதமான இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நியூஸே யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்மளுடைய ஷெல்டன் பெஞ்சமினை பற்றி தான். ஸோ அதாவது ஃபைனலி பார்த்தீங்கன்னா ஷெல்டன் பெஞ்சமின் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏஇடபிள்யூக்கு போயிட்டார். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா அதாவது இதுக்கு முன்னே எம்பிபி அஃபிஷியலாக போனார்ல, ஸோ அதேமாரி இன்றைக்கி நடந்த ஏஇடபிள்யூ ஷோவில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஷெல்டன் பெஞ்சமினும் போயிட்டார். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம ஷெல்டன் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா ஒரு போஸ்ட் பண்ணுறாரு. So getting back to business அப்படிங்கிற மாதிரி, மறுபடியும் எங்களோட பிஸ்னஸ் சேர்ந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன டேக் பண்ணி ஒரு போஸ்ட்டை போட்டிருக்கிறாரு. ஸோ அப்படி பார்த்தாக்கா இன்னும் அதாவது டபிள்யூடபிள்யூல இருக்கக்கூடிய ஹார்ட் பிஸ்னஸ் டீமை பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே ஏடபிள்யூல ஃபார்ம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ அப்படி பார்த்தா மீதி இருக்கிற ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஒன்று செட்ரிக் அலெக்சாண்டர், ஸோ அதுக்கப்புறமா ஆல்மைட்டி பாபி லெஸ்லி. ஸோ அப்படி பார்த்தா செட்ரிக் அலெக்சாண்டர் டபிள்யூடபிள்யூல தான் இருக்காரு, பாபி லெஸ்லி வெளியே போயிருக்காரு. ஸோ ஆனால் அவர் ஏடபிள்யூக்கு போவாரான்னு தெரில. ஸோ பட் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சோகமான விஷயத்த சொல்லணும்னா ஷெல்டன் பெஞ்சமினா ஏடபிள்யூக்கு போயிட்டாரு. பார்த்தீங்கன்னா நம்ம ஷான் மைக்கேல் பார்த்தீங்கன்னா ஒரு ட்வீட் பண்ணுறாரு. அதாவது அவர் எப்படி பண்ணுறாருன்னா, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா என்எக்ஸ்டி பார்த்தீங்கன்னா சிடபிள்யூ நெட்ஒர்க்குக்கு போயிடுச்சு. ஸோ அதனால நிறைய சம்பவங்களும் நடந்துச்சு. சிஎம் அங்கே வந்து அங்கே ஸ்பெஷல் கெஸ்ட் ரெஃபரியாக வந்திருந்தார், மிஸ் வந்து ஹோஸ்ட்டாக இருந்தார். ஸோ நிறைய தரமான சம்பவங்கள் பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று நடந்த என்எக்ஸ்டி ஷோக்கு வரணும்னா விவிஎஸ்ஷிப் பார்த்தீங்கன்னா தெரிய வந்திருக்கு. ஸோ அதை அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா ஷான் மைக்கேலே ட்வீட் பண்ணியிருக்காரு. 8,95,000 வியூஸ் பார்த்தீங்கன்னா இப்போ கிடச்சிருக்கு. ஸோ அதனால அவங்க பார்த்தீங்கன்னா இந்த சிடபிள்யூ நெட்ஒர்க்கு போனதை நினச்சி ரொம்ப ஹாப்பியாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயத்த பார்த்தீங்கன்னா இப்போ ஷான் மைக்கேல் ட்வீட் பண்ணியிருக்காரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா ஏஇடபிள்யூ வந்து டபிள்யூபி டிஸ்கவரி நெட்ஒர்க்குக்கு பார்த்தீங்கன்னா போயிருச்சு. ஸோ அதாவது நம்ம ரா வந்து இப்போ நெட்ஃப்ளிக்ஸு போகுது, ஸ்மாக் டவுன் யூஎஸ்ஏ நெட்ஒர்க்கு போயிருக்கு. ஸோ என்எக்ஸ்டி வந்து சிடபிள்யூ நெட்ஒர்க்கு போயிருக்கா. ஸோ அதுமாரி ஏடபிள்யூ வந்து டபிள்யூபி டிஸ்கவரி நெட்ஒர்க்குக்கு போயிருக்கு. ஸோ அவங்களுடைய கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மல்டி இயர் கான்ட்ராக்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதாவது ஒரு 3லேருந்து ஒரு 5 வருஷத்துக்கு வரைக்கும் ஸோ ஏடபிள்யூ வந்து அவங்க இதில் பார்த்தீங்கன்னா வெளி ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அடுத்ததாக நம்ம அமெரிக்கன் நைட்மேர் சமீபத்தில் ஏதோ ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்கிறாரு. ஸோ அதில் ஒரு விஷயத்தை பற்றி பேசியிருக்கிறாரு. என்ன பேசியிருக்கிறாருன்னா, ஸோ அவர் பார்த்தீங்கன்னா ரெசில்மேனியாவில் கிட்டத்தட்ட ஒரு 3 ரெசில்மேனியாவில் ஒரு மெயின் ஈவெண்ட் லெவலுக்கு வந்திருக்கிறாரு. 2 ரெசில்மேனியா ரோமன் கூட விளையாடினாரு. ஸோ ஒன்று அதுக்கு முன்ன செத்ராலன்ஸ் கூட விளையாடினாரு. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மெயின் ஈவெண்ட்டில் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த இவ்வளோ தூரம் நான் பெரிய விஷயங்கள் பண்ணியிருக்கேன், ஆனால் இதோட நான் நிறுத்த போகிறதே கிடையாது. ஸோ இதுக்கு மேலே ரெசல்மேனியா, அதாவது சுருக்கமாக ரெசல்மேனியா 41, ஸோ ஃபியூச்சர் ரெசல்மேனியாவில் பார்த்தீங்கன்னா அவர் இதோட ஒரு பெரிய சம்பவங்களை பார்த்தீங்கன்னா நான் பண்ணணும், இதுக்கு மேலேயே நான் அச்சீவ் பண்ணணும் விரும்புகிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இதனால ரெசல்மேனியா 41லேயும் நம்ம கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா மெயின் ஈவெண்ட் பண்ணுவாரா ஸோ அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்தியா பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஸ்போர்ட்ஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன அப்டேட் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. அதாவது நிறைய இந்த ரஸ்லிங் ஆர்டிகிள்ஸ், அதாவது நிறைய ரஸ்லிங் அப்சர்வர்ஸ் பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்களா, ஸோ அவங்களாம் நம்புகிறாங்க ரோமன் ரெயின்ஸை ராயல் ரம்பிள் போஸ்ட்டில் ஆட் பண்ணனால. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா மேபி ராயல் ரம்பிள் மேட்ச்சில் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதாவது அந்த 30 பேர் கொண்ட ராயல் ரம்பிள் அந்த ஒரு மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா அவர் கலந்துக்கிடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ ஆனால் எனக்கு இது நடக்குமான்னு தெரில. ஸோ அது ஏதோ ரோமனை கொஞ்சம் வீக்காக காணிக்குமோன்னு தோணுது. ஸோ வீக்குன்னு சொல்ல முடியாது, என்னென்னா வாய்ப்பு கிடைக்காத ரெஸ்லர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அதில் கலந்துக்கிட்டு அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு மெயின் ஈவெண்ட் ரெசல்மேனியா பண்ணுறது அது கொஞ்சம் அச்சீவ்மெண்ட்டாக வைப்போம். ஸோ ஆனால் ரோமன் ரெயின்ஸ் ஆல்ரெடி நிறைய விஷயங்களை சாதிச்சிட்டாரு. ஸோ சாதிக்கிச்சுட்டே இருக்கிறாரு, ஒரு புயல் மாரி இப்போ வளர்ந்துட்டாரு. ஸோ இவர் இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ராயல் ரம்பிள் மேட்ச்சில் கலந்துக்கிட்டு ஸோ அவர் எதுக்கு ரெசல்மேனியாக்கு போகணும்? ஸோ அவருக்கு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் ரீமேட்ச் வேறு இருக்குது. ஸோ நம்ம கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரியான அவங்களுக்கான ஒரு பார்ட் 3 மேட்ச் இருக்குது. நம்ம ராக் விசஸ் ரோமானுக்கான மேட்ச் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் அவர் எதுக்கு தேவையில்லாமல் ராயல் ரம்பிள் மேட்ச் நடக்கணும்? ஸோ அதில் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஸோ அப்படி அதில் கலந்துக்கிட்டால் மேபி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தோணலை. ஸோ மேபி அதில் யாராவது ரிட்டர்ன் வந்து ரோமனை தோக்கடிச்சிரு அப்படி ஏதாவது நடக்கலாம். ஸோ அப்படி அவர் ஜெயிச்சாருன்னா கண்டிப்பாக மேட்ச், அதாவது சாம்பியன்ஷிப் மேட்சுக்காக தான் விளையாடுவார். ஸோ ஆனால் அவருக்கு அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான ரீமேட்ச் ஒன்று இருக்குது. டைட்டில் வேணாம்னா கோடி ரோட்ஸுக்கான அந்த ஒரு ரீமேட்சில் விளையாடலாம். ஸோ டைட்டில் வேண்டாமா, ராக்குக்கான மேட்ச் வேறு இருக்குது. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் அவர் எதுக்கு ராயல் ரம்பிள் மேட்ச்சில் விளையாடணும் அப்படிங்கிற ஒரு சின்ன கேள்விக்குறி இப்போ என் மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பார்த்தீங்கன்னா நம்ம கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா so Cody Rhodes and Roman Reigns versus Jacob Fatu and Solo சிகோவாக்கான match பார்த்தீங்கன்னா பேட் பிளட் பேப்பரில் நடக்க போகுது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்பாய்லரே பார்த்தீங்கன்னா நம்ம கோடி ரோட்ஸ் கொடுத்துருக்கிறாரு. மேபி இப்படி நடக்குமான்னு தோண வைக்குது. ஸோ இது என்ன கணக்கில் அப்படி அவர் என்ன சொன்னாருன்னு தெரியல. ஸோ அப்படி என்ன சொன்னார் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ அதாவது அவர் சொன்ன எக்ஸாக்ட் வேர்ட்ஸ் என்னன்னா, ஸோ எனக்கு என்னமோ இந்த வாரம் நடக்கிற அந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஸோ அதோட அந்த கதை முடியும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணலை. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஸோ அந்த மேட்ச்சில் ஏதோ நடக்கும் அப்படிங்கிற மாரி எனக்கு தோணுது. ஸோ ஒருவேளை அந்த அங்கே அந்த மேட்ச் நடந்துட்டு இருக்கிற நேரமே சடனாக ஏதோ ஒரு வீடியோ பேக்கேஜ் வரலாம். ஸோ அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு இலவு நடக்க போகுது. ஸோ அப்படி நடந்துக்கும் பட்சத்தில் ஸோ அது என்னோட டைட்டிலை பாதிக்கிறது மாதிரி ஏதோ ஒரு சம்பவம் நடக்க போகுது. ஸோ அப்படி நடந்துச்சுன்னா ஸோ அதோட இம்பேக்ட் பார்த்தீங்கன்னா ஸோ க்ரௌன் ஜுவல்ல நடக்கும். ஸோ க்ரௌன் ஜுவல்ல என்னோட சாம்பியன்ஷிப் மேட்சை வச்சு, அதாவது பெல்ட்டை வச்சு விளையாடுறது மாதிரியான ஏதோ ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுதுன்னு சொல்கிறாரு. ஸோ அதாவது அவர் என்ன குறிப்பிடுறாருன்னா, ஸோ அந்த அவங்களுக்கான மேட்ச் நடந்துட்டு இருக்க நேரம் சடனாக ஏதோ ஒரு வீடியோ பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா மேபி வரலாம். ஸோ அப்படி இல்லைன்னா ஏதோ ஒன்று நடக்கலாம். வீடியோ பேக்கேஜ் நடக்குதுன்னா மேபி ராக் வரலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ அப்படி ஏதோ வீடியோ பேக்கேஜ் எக்ஸாம்பிளுக்கு நம்ம ராக் எடுத்துக்கலாம். ராக் வந்து ஏதோ ஒரு டிஸ்ட்ராக்ஷன் பண்ணலாம். ஸோ அதன் மூலயமா Roman Reigns வந்து கோடி ரோட்ஸ் தோக்கலாம். ஸோ இதனால இப்போ நம்ம கோடி ரோட்ஸ் கோவம் அடைஞ்சு ஸோ அவங்க அந்த அவரோட டைட்டிலில் வச்சு விளையாடுற மாரி ஏதோ சம்பவம் நடக்க போகுது அப்படிங்கிற மாரி அவர் சொல்ல வராரு. ஸோ அது க்ரௌன் ஜோலில். ஸோ ஒரு வேளை அந்த எல்இடி ஸ்க்ரீனில் யார் வரான்னு தெரில. ஸோ ஒரு வேளை ராக் வந்தால் ராக் வர்சஸ் கோடி ரோட்ஸ்க்கான மேட்ச்சு ராயல் ரம்பிளில் அந்த க்ரௌன் ஜோலில் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறார். ஸோ ராக்குன்னே சொல்ல வரல. ஸோ மேபி அப்படியே யாரோ ஒருத்தர் அதில் எல்இடி ஸ்க்ரீனில் வராருன்னா ஸோ அவர் கூட பார்த்தீங்கன்னா நம்ம கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா டைட்டிலில் டிஃபெண்ட் பண்ண போகிறார் க்ரௌன் ஜுவல் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இது எக்ஸைட்டாக நடக்குமான்னு தெரில. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சின்ன ஸ்பாய்லர் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கிறாரு. ஸோ அப்படி நடக்காமல் இருக்கணும்னு எனக்கு தோணுது. ஆனால் ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா Roman Reigns ரிட்டர்ன் வந்திருக்காரு. ஸோ அப்போ Roman Reigns தோப்பாரா, சாம்பியனாக இருக்கிற கோடி ரோட்ஸ் தோப்பாங்களா? ஸோ அப்படிங்கிற ஒரு சின்ன கேள்விக்குறியா வருது. சரி, தோக்குறது கூட ரெண்டாவது விஷயம். சரி, கோடியோட பாயிண்ட் பார்த்தீங்கன்னா க்ளீன் ஆகுதுன்னு வச்சுடுவோமே. சரி, அப்படி அந்த எல்இடி ஸ்க்ரீனில் யாரோ வர்றாங்க. ஸோ அவங்க கூட க்ரௌன் ஜுவல்ல விளையாடுவார். ஸோ அப்புறம் ரோமன் ரெயின்ஸோட கந்தி என்ன அப்படிங்கிற ஒரு சின்ன கேள்விக்குறி பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது ஒரு ரூமர். சரி, ஸோ யாரும் கண்டு அஞ்ச வேண்டாம், மேபி இது நடக்க வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்லலாம். ஸோ அப்படி என்ன ஒரு ரூமர் செய்தினா, ஸோ இது ஒரு சின்ன அதிர்ச்சியூட்டும் செய்தி தான், கொஞ்சம் வச்சுக்கிடலாம். ஸோ அதாவது ரோமன் ரெயின்ஸோட கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா 2025, அதாவது அடுத்த வருஷத்தோட பார்த்தீங்கன்னா முடியுது. ஸோ அதாவது ஸ்டார்டிங்கில் இருக்குமா, மிடில் இருக்குமா, இல்லை எண்டில் இருக்குமான்னு தெரில. ஸோ 2025க்குள்ளே ஸோ அவரோட கான்ட்ராக்ட் முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன செய்தி கிடைச்சிருக்கு. ஸோ ஆனால் இது அவர் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அவரோட கான்ட்ராக்டை ரீசன் பண்ணதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ இருக்கிற கரண்ட் ரெஸ்லர்ஸில் ஹை பெய்ட் ரெஸ்லராக பார்த்தீங்கன்னா Roman Reigns தான் இருக்கிறாரு. இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் ரெஸ்லர்ஸில் அதிக சம்பளம் வாங்குற ரெஸ்லரில் Roman Reigns தான் இப்போ பார்த்தீங்கன்னா டாப்பில் இருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் இப்போதைக்கு Roman Reigns அவர் தூக்கி போட்டெல்லாம் போக போகிறது கிடையாது. அவர் கண்டிப்பாக இங்கே தான் இருப்பார். ஸோ பார்ட் டைமில் தான் இந்த மாதிரி இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போதைக்கு அவரோட கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பைரி ஆகுது போகுது. ஸோ இனி அவர் ஒரு புது கான்ட்ராக்ட் போடுவார். கண்டிப்பாக அது ஃபுல் டைமாக இருக்குமா பார்ட் டைமாக இருக்குமான்னு தான் நம்ம யோசிக்கணும். அவர் WWE விட்டு போவாரான்னு அந்த லெவலுக்குலாம் யோசிக்கணும்னா ஸோ அவர் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அவரோட கான்ட்ராக்டை ரீசெண்ட் பண்ண தான் போகிறார். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு செய்தி. ஸோ இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அப்படி உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you so much.